வணக்கங்க ஐயா.
வணக்கம்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா வணக்கம் சார்.
வாங்க வாங்க.
வணக்கம்.
ஆ வாங்க.
உட்காருங்க.
டேய் சூர்யா, சும்மா சொல்லக்கூடாதுடா. பட்டு வேஷ்டி சட்டையில சும்மா ராஜா மாதிரி ஜம்முன்னு இருக்கடா. இந்த நேரத்துக்கு அந்த பவித்ராங்க கடந்து என்னாச்சோ ஏதாச்சோன்னு தவிச்சிட்டு கிடப்பா. நாம இன்னும் கொஞ்ச நேரத்துல ஸ்வேதா கழுத்துல தாலியை கட்ட போறோம். அதுக்கப்புறம் நான் I T company owner ஆகிறத யார் நினைச்சாலும் தடுக்க முடியாது. ஐயோ
வாங்க பழனி, நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களாம்மா?
வாங்க வாங்க, சாப்பிட்டீங்களா?
நல்லா இருக்கீங்களாண்ணா? சாப்பிட்டீங்களா? ஆ வாங்க.
வாங்க வாங்க,
ஏன் பசங்க வீட்டுக்கார கூட்டு வரலையா? ஆ வாங்க பெரியசாமி அண்ணா, நல்லா இருக்கீங்களா?
சாப்பிட்டீங்களா?
ஆ, நீங்க பேசிட்டு இருங்க.
கடவுளே, கல்யாணமே நடந்துரும் போல இருக்கே. பவித்ரா, எங்க தான் போன நீ? நீ வந்தா தானே நான் இந்த கல்யாணத்தை நிறுத்த முடியும்.
என்ன சம்மந்தி, ஏன் இப்படி இருக்கீங்க?
ம்
பையனுக்கு கல்யாணம் நடக்க போற சந்தோஷமே உங்க முகத்துல இல்லையே.
ம் அது ஒன்றும் இல்லை, மொத கல்யாணம் இல்லையா, நல்லபடியாக நடக்கணும், அதான் பதட்டமாகவே இருக்கு, வேற ஒன்றும் இல்லை.
என்ன சம்மந்தி அம்மா, அதுக்கு தான் இப்படி இருக்கீங்களா? நான் கூட வேற என்னவோ நினைச்சிட்டேன்.
ஹாய் பத்மா.
வா வா, எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கேன் பத்மா.
ஆ, இவங்க தான் என் சம்மந்தி அம்மா, மாப்பிள்ளையோட அம்மா.
அப்படியா? வணக்கம்மா.
ம்
வணக்கம்.
சரி, நான் போய் ஸ்வேதா காமிச்சிட்டு வந்துடுறேன். வா, போய் ஸ்வேதாவை பார்க்கலாம்.
வரேங்கம்மா.
மா, ஏமா இப்படி இருக்கீங்க?
ம்
என்னம்மா ஆச்சு உங்களுக்கு? இன்னும் பவித்ராவை பத்தியே நினைச்சிட்டு இருக்கீங்களாமா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் போங்க, போய் வேலையை பாருங்க.
எங்களுக்கு தெரியும், நீ பவித்ரா அக்கா இன்னும் காணுமேன்னு தான் நீ சோகமா இருக்க.
ஆமாமா, எங்களுக்கே பவித்ரா இல்லாதது கஷ்டமா இருக்கு. நீங்க தான் அவங்களோட ரொம்ப க்ளோஸா இருப்பீங்க. உங்களுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்குன்னு எங்களுக்கு தெரியுமா?
பொன்னி,
ம்
நீ பண்றது எதுவுமே சரியில்லை பொன்னி. அண்ணன் கல்யாணத்துல சந்தோஷமா இருக்க வேண்டிய பொண்ணுங்க பாரு இப்படி வருத்தமா இருக்காங்க.
அப்பா இல்லப்பா.
ஆ
போய் வேலையை பாருங்க போங்க.
ம் சரிப்பா, வா.
சரிப்பா.
ஏன் பொன்னி, இன்னும் இந்த கல்யாணம் நடக்கூடாதுன்னு தான் நினைச்சிட்டு இருக்கியா?
என்னங்க, ஏன் இப்படி கேட்குறீங்க?
ஆமா பொன்னி, நீ நடந்துக்கிறதெல்லாம் பார்த்தா அப்படிதான் இருக்கு. ஏன் இப்படி நடந்துக்கிற? உனக்கு என்ன பிரச்சனை? சம்மந்தி அம்மா வந்து கேட்குற அளவுக்குலாம் நடந்துக்கிறது ரொம்ப தப்பு பொன்னி.
இது பாருங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் நல்லா தானே ட்ரெஸ் பண்ணியிருக்கேன். உங்கள் எல்லார் கண்ணுக்கும் அப்படி தெரிஞ்சா நான் என்ன பண்ண முடியும்?
பொய் சொல்லாத பொன்னி. பவித்ரா விஷயத்தில் நீ பொய் சொல்ல ஆரம்பிச்சதுலேருந்து நீ சொல்றதெல்லாம் எனக்கு என்னமோ சந்தேகமாகவே இருக்கு. கல்யாண மண்டபத்தில் வச்சு பேச வேணாமேன்னு தான் அமைதியாக இருக்கேன். பொன்னி, இப்படி கேட்கறதுக்கு எல்லாமே அமைதியாக இருந்தால் என்ன அர்த்தம்?
இப்போ என்னங்க, நான் சிரிச்சுக்கிட்டே இருக்கணும் அவ்வளோதானே? ம் போதுமா? இனிமே யாரும் என்ன ஏன் இப்படி இருக்கேன்னு கேட்க மாட்டாங்க, போதுமா?
ஓம் சௌந்தரிய லட்சுமியே போற்றி.
நேரம் ஆயிடுத்து, மாப்பிள்ள அழைச்சிட்டு வாங்கோ.
ம், வாணி அக்கா பவித்ராவோட போனு கடைசியா இங்கதான் சுவிட்ச் ஆஃப் இருக்குன்னு சொன்னாங்க. ஆனா இங்க அதுக்கான எதுவுமே தெரியலையே. பவித்ரா எதுக்கு இங்க வந்திருப்பா? ஆ, சம்மந்தம் இல்லாத இடமா இருக்கு. வந்தவ எங்க போயிருப்பா? ஒருவேளை யாராவது அவளை கடத்திருப்பாங்களோ? இல்ல வேற ஏதாவது நடந்திருக்குமா? சிச்சா, அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது.
ராணி அக்கா, என்ன ஆச்சு? ஏன் போனவே எடுக்க மாட்டேங்கிறீங்க? பவித்ரா கிடைச்சாளா?
பொன்னி, பவித்ரா இன்னும் கிடைக்கல. வாணி அக்கா மூலமா பவித்ரா போனு ஸ்விட்ச் ஆஃப் ஆன இடத்துக்கு நான் வந்திருக்கேன். ஆனா இங்க வரத்துக்கான இடமா தெரியல. அந்த பவித்ரா பொண்ணு எங்க போயிருக்கான்னு ஒண்ணுமே புரியல.
அக்கா, என்ன சொல்றீங்க நீங்க? இப்போ என்ன பண்றது? எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. அக்கா, இது பாருங்க, சூர்யா வேற மணமேடைக்கு கூப்பிடுறாங்க. முகூர்த்த நேரம் நெருங்கிக்கிட்டே இருக்கு.
ஐயோ
இன்னும் கொஞ்ச நேரத்துல தாலி கட்டுறதுக்கு ஏற்பாடு பண்ணிடுவாங்க. என்னக்கா பண்றது?
ஐயோ, நீ பயப்படாத பொன்னி, அதான் நான் இருக்கேன்ல. அப்படியெல்லாம் நம்மள மீறி எதுவும் நடக்காது. பவித்ரா கிடைக்கிறாளான்னு இன்னும் கொஞ்ச நேரம் வரைக்கும் நம்ம தேடி பாப்போம். அப்பவும் கிடைக்கலன்னு வை,
கிடைக்கலனா என்ன பண்ண போறீங்க?
பேசாம கல்யாணத்தை நாமளே நிறுத்திடலாம் பொன்னி.
என்னக்கா சொல்றீங்க?
ஆமா பொன்னி, ஒரு பொண்ண காதலிச்சு அவளை ஏமாத்தி கர்ப்பம் பண்ணிட்டு அவன் இன்னொரு பொண்ணு கழுத்துல தாலியை கட்டுவானா? அத நாம வேடிக்கை பார்த்துட்டு போமா? இந்த பாரு பொன்னி, நான் இருக்கிற வரைக்கும் நீ பட்ட கஷ்டத்தை நான் வீணாக்க விட மாட்டேன். எப்படியாவது அந்த பவித்ராவை தேடி கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வந்து சூர்யா கையால தாலிய கட்ட வைக்காம நான் விட மாட்டேன். அது வரைக்கும் நான் ராணி இல்லாம.
அக்கா, இதெல்லாம் எப்படி நடத்தி முடிக்க போறோம்னு பயமா இருக்கு.
பொன்னி, நான் கூப்பிடுறேன், நீ வை.
ஆ சரி, என்னாச்சுன்னு தெரியலையே.
அண்ணே, இங்க ஒரு நிமிஷம் வாங்க. இந்த தோப்பு யாரோடது?
ராதாகிருஷ்ணன் மருமகனோடதும்மா.
ஓ அப்படியா அப்படியா. இங்க சிசிடிவி கேமரா இருக்குல்ல, இதுக்கு ஆபீஸ் ஏதாவது இருக்குமா?
ஆஃபீஸ் உள்ளே இருக்குமா. நீங்கள் போங்க, செக்யூரிட்டி உள்ளே இருப்பாங்க, கேட்டால் சொல்லுவாங்க.
ஆ சரி சரி, நன்றிங்க.
நல்லதும்மா.
கடவுளே, இன்னைக்கு சூர்யாவுக்கு கல்யாணம். இந்த கல்யாணம் மட்டும் நடந்துருச்சுன்னா நானும் என் புள்ளையும் அனாதை ஆயிடுவோம். ஏதாச்சும் பண்ணி என்னை காப்பாத்து ப்ளீஸ்.
ம், சிவாக்கு ஒரு ஃபோனை போட்டுற வேண்டிதான்.
தாலி கட்டுற நேரம் நெருங்கிடுச்சு, இவன் ஏன் இப்ப கால் பண்றான்? ம், என்ன மச்சி இந்த நேரத்தில் கால் பண்ணிருக்க?
அது ஒன்றும் இல்லை மச்சி, எல்லாம் சரியா போகுதுல்ல?
டேய், அதை நான் உன்கிட்ட கேட்கணும்டா. அங்க எல்லாம் சரியா போகுதா? பவித்ராவை யாரும் தேடலல்ல?
இல்ல, இங்க இருக்கிறது எல்லாமே நல்லாதான்டா போகுது. பவித்ராவை யாரும் பெருசா தேடல. ஆனா அம்மா தான் ஏதோ வருத்தத்துல இருக்க மாதிரியே இருக்குடா.
அப்படியா?
சரி அதை விடு, நீ சொல்லு, பவித்ரா அங்க தானே இருக்கா?
டேய், எத்தனை தடவை தான்டா இதையே கேட்ப? அவ என் கண்ணு முன்னாடி தான்டா இருக்கா. நீ பதட்டப்படாம தாலியை கட்டுறா.
சரிடா, நீ ஒரு நிமிஷம் அந்த போனை கொண்டு போய் பவித்ரா கிட்ட கொடுக்குறியா?
புரியலையே, எதுக்குடா?
டேய் ஒன்னும் இல்லடா, என்னோட சந்தோஷமான தருணத்துல அவகிட்ட கொஞ்சம் பகிர்ந்துக்க வேணாமா? என்னதான் இருந்தாலும் அவ நான் லவ் பண்ண பொண்ணு இல்லையா?
ஓ, அப்படி வரியா நீ? சரிடா சரிடா, கொடுக்குற ஒரு நிமிஷம் இரு. ஏய், சூர்யா லைன்ல இருக்கான், இந்தா பேசு.
ஹலோ ஹலோ பவித்ரா, பேசு பவித்ரா.
டேய் சூர்யா, ஸ்பீக்கர்ல தான்டா போட்டிருக்கேன், பேசு.
என்ன பவித்ரா எதுவுமே பேசாம இருக்க?
சூர்யா, நீயா சூர்யா என்ன இப்படிலாம் பண்றது?
அஃப்கோர்ஸ் பவித்ரா, நான் தான், நானே தான். அப்புறம் எப்படி இருக்க பவித்ரா? அங்க தங்குறதுக்கெல்லாம் நல்ல வசதியா இருக்குல்ல? இல்ல ஏன் கேட்டேன்னா, இந்த சினிமாவிலலாம் கடத்தி வச்சிருக்கவங்கள ஸ்டோர் ரூம்லயோ இல்ல பழைய குடோன்லயோ அடைச்சு வச்சிருப்பாங்கல்ல, கொசுக்கடி அது இதுன்னு ரொம்ப கஷ்டப்படுவாங்கல்ல. ஆனா நான் உன்னை அப்படியெல்லாம் கஷ்டப்படுத்தவே மாட்டேன் பவித்ரா அப்படின்னு அவன்கிட்ட ஸ்ட்ரிக்டா சொல்லிருக்கேன். ஏன்னா நீ நான் லவ் பண்ண பொண்ணு, சரியா?
நான் உன்னை லவ் பண்ணது தவிர வேற என்ன தப்பு பண்ண சூர்யா? ஏன் என்னை இவ்ளோ கஷ்டப்படுத்தி பாக்குற?
<laughs> ஏய், நான் செஞ்ச தப்பே அது ஒண்ணுதாண்டி. நான் உன்னை லவ் பண்ணாம இருந்திருந்தா எனக்கு இந்த பிரச்சனையே வந்திருக்காது. ஆனாலும் உனக்கு ரொம்ப திமிருடி. நான் உனக்கு பணம் தரேன் ஓடி போயிடுன்னு சொன்னப்பவே வாங்கிட்டு போயிருந்தேன்னா அட்லீஸ்ட் உனக்கு பணமாவது கிடைச்சிருக்கோம்ல. என்னடி அழுவுறியா? அழு அழு, நல்லா அழு. நான் இன்னும் கரெக்டா ஒரு பதினஞ்சு நிமிஷத்துல ஸ்வேதா கழுத்துல தாலி கட்டிடுவேன். அப்புறம் உட்காந்து நல்லா அழு, இல்ல எங்கேயாவது விழுந்து சாவு.
நீ ரொம்ப தப்பு பண்ற சூர்யா. இந்த பாவம் உன்னை சும்மாவே விடாது.
<laughs> ஏய், அத ஏதாவது ஒரு கோயில்லயோ குளத்திலயோ போய் கழிச்சிட்டு போறேன்டி. நீ எதுவும் கவலைப்படாத.
கண்டிப்பா நீ நினைக்கிறது எதுவுமே நடக்காது சூர்யா. கண்டிப்பா இந்த கல்யாணம் நடக்கவே நடக்காது.
<laughs> ஏய், இன்னுமா இதை நீ நம்பிக்கிட்டு இருக்க? பாவம் நீ. இங்க எல்லாமே முடிஞ்சு போச்சு. இன்னும் ஒரு ஒரு அரை மணி நேரம் தான் கல்யாணமே முடிஞ்சிடும். ஆனா என்ன, உன் கண்ணு முன்னாடி ஸ்வேதா கழுத்துல தாலி கட்டணும்னு நினைச்சேன். ஆனா பாரு, அதுவும் நடக்காம போச்சு. நீ ஒன்னும் கவலைப்படாத, நான் தாலி கட்டுறத வீடியோ கால் போட்டு காட்டுறேன். நீ அங்கேயே இருந்து ஆசீர்வாதம் பண்ணு, சரியா?
சூர்யா, ஏ சூர்யா, ஏன் இப்படி பண்ற?
சரி சரி, எனக்கு முகூர்த்தத்துக்கு டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன்.
சூர்யா,
நீ கத்திக்கிட்டே இரு. டாடா பாய். ஐயோ, இல்ல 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 இல்ல, குட் பை.
ஏ சூர்யா, சூர்யா.
நினைச்சதை சாதிச்சிட்டடா சூர்யா.
கடவுளே, இங்க இருந்து தப்பிக்கிறதுக்கு எப்படியாவது ஒரு வழியை காட்டு. அந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்தி ஆகணும். இல்லைன்னா நானும் என் குழந்தையும் அனாதை ஆயிடுவோம்.
ம், சொல்லு ராணி. ஹலோ ஹலோ அக்கா, நான் அந்த சிசிடிவி கேமரா எல்லாம் போய் பார்த்தேன்க்கா. சரி, நான் அட்ரஸ் கண்டுபிடிச்சு நான் உடனே சொல்றேன். நீ அந்த வீட்டுக்கு போய் என்ன ஏதுன்னு பாரு. சரிக்கா சரிக்கா. வாசு, எங்க இருக்கீங்க? உடனே வாங்க.
டேய் மச்சான பாத்தியா? புது மாப்பிள்ளை கலெல்லாம் வந்துருச்சு. மாசா இருக்கான்டா.
ஆமாண்டா, மாப்பிள்ளை கலா வந்துருச்சு.
டேய் கல்யாண மாப்பிள்ள. டேய் டைம்
ஏய் கல்யாண மாப்பிள்ள,
ஆ மாமா, அதுக்குள்ளையா?
ஆகுதுடா, வா வா வா, முகூர்த்தத்துக்கு நேரமாச்சுப்பா, வா.
இதோ வந்துட்டேன் மாமா, வாங்க போலாம்.
வாங்க போங்க.
ஓம் ஐஸ்வர்ய லட்சுமியே போற்றி.
என்னக்கா ரெண்டு பேரும் கீழே நிக்கிறீங்க?
ஓம் ஓங்கார லட்சுமியே போற்றி. ஓம் கஜலட்சுமியே போற்றி.
இந்த வந்துட்டோம் வந்துட்டோம்.
ஓம் சைன்யலட்சுமியே போற்றி. ஓம் ஜெயலட்சுமியே போற்றி. ஓம் ஜனலட்சுமியே போற்றி. ஓம் தனலட்சுமியே போற்றி.
ஓம் தானியலட்சுமியே போற்றி, ஓம் மகாலட்சுமியே போற்றி, ஓம் வீரலட்சுமியே போற்றி, ஓம் தீரலட்சுமியே போற்றி. அன்பும் மனம் உடைத்தாய் நின் வாழ்க்கை பண்பும் பல்லாண்டு அன்பிற்கும் உண்டோ அனைத்தும் தாய் ஆர்வலர் புகழ் புதல்வன்.
ஐயோ, சூர்யா மணமேடைக்கே வந்துட்டானே. கடவுளே, எப்படியாவது பவித்ராவை கூட்டிட்டு வந்துடு.
அக்கா, சந்திர எங்க காணோம்?
பொன்னி தான் அவனை வீடு வரைக்கும் போயிட்டு வர சொல்லிருக்காப்பா.
எதுக்கு இந்த நேரத்தில் எதுக்கு வீட்டுக்கு போகணும் அவன்?
பவித்ரா ஒருவேளை வீட்டுக்கு வந்தா அவளை கூட்டிட்டு வரதுக்காக தான் போனாம்பா.
என்னண்ணே, பவித்ராக்கு என்னாச்சு? எங்க போயிருக்கா?
நான் அது பவித்ரா ஊருக்கு போயிருந்தாள்ல, இப்போ சூர்யா கல்யாணத்துக்காக தான் வரா.
ஆ ம்
அவளுக்கு இந்த மண்டபம் இடம் தெரியாது இல்லையா, அதான் அவளை கூட்டிட்டு வர்றதுக்காக சந்துரு போயிருக்காம்மா.
ஓ அப்படிங்களா?
ஆ
சரி சரி, வரட்டும்.
இன்னும் கல்யாணம் நடக்கலையா அப்போ?
இங்க பாரு பண்ணி, இன்னும் பத்து நிமிஷத்துக்குள்ள அவன் இங்க இருக்கணும். ஃபோன் பண்ணி வர சொல்லு.
ஆ ராஜா, நீங்கள் யாரும் போக வேண்டாம், நான் ஃபோன் பண்ணி வர சொல்கிறேன், நீங்கள் இருங்க. இந்த வந்துடுறேன் சலாம்.
போயிட்டு வாங்க.
கடவுளே, ஏன் என்னை இப்படி சோதிக்கிற?